நான் வந்துட்டு தமிழ்நாட்டிலுடைய முதல் பெண் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் பெண் மாவட்ட தலைவர். இதுவரைக்கும் வேற யாரையும் போஸ்ட் பண்ணவும் இல்லை. திருமதி vijayadharani அவர்கள் என்னை மாற்றுவதற்கு மிக சிரமப்பட்டு டெல்லியில போய் லாபி பண்ணி அவர்கள் என்னை மாற்றினார்கள்.
காங்கிரஸ் கட்சி பெண்களுக்கான சரியான மரியாதை கொடுப்பதில்லை அப்படின்றத நீங்க மறுக்கிறீங்க.
இரண்டு பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், பெண்கள் இரண்டு பேர் போட்டி போட்டிருக்காங்க.
இல்ல vijayadharani அதை எதிர்பார்த்தாங்களோ? பாஜக பக்கம் vijayadharani போறாங்கன்னா அங்க செல்வா கூட பாஜக இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சார், நீங்க பேட்டி எடுக்கிறது பார்த்தா என்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்களா இல்லை விஜயதரணிக்காக பேட்டி எடுக்க வந்தீங்களான்னு. இன்னொன்னு என்னன்னா, மக்களுக்கு மோடியின் மேலுள்ள அதிருப்தி, அவங்களுக்கு இந்துத்துவ கொள்கையை பிடிச்சிட்டே இருக்கிறாங்க பிஜேபிக்காரங்க. கண்டிப்பா சவுத் இந்தியால ஜென்மத்துக்கு பிஜேபியால கால் ஊன்ற முடியாது.
மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகுதான் இது மைனாரிட்டிஸ் வெர்சஸ் ஹிந்து ஹிந்துஸ் அப்படிங்கிற அரசியல் அங்க வருது.
ஆஹ் அதுதான். ஆமா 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 கருது. அதான் இந்த இது வந்து இப்பவும் என்னுள்ள அந்த பயம் இருக்கு. அந்த
கள்ளச்சாராயம் சம்பந்தமான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சருமே கூட பேசினாரு, எதிர்கட்சிகள் அமளி.
நடக்கக்கூடியாத ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது.
அங்க நாம் தமிழர் கட்சியும் சில வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பணத்தை வைத்து நீங்கள் இன்றைக்கு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இவங்களுடைய கொள்கை வந்து நாம் தமிழர் நாம்
பிஜே பிஜேபி கூட நீங்க இவ்வளவு ஆசை ஆவேசப்படலையே.
இல்லைங்க பிஜேபி.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த Vilavancode சட்டமன்ற உறுப்பினர் திருமதி Tharahai Cuthbert அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
முதலில் வாழ்த்துக்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வென்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் கலந்துகிட்டு இருக்கீங்க. Vilavancode சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் அப்படின்றது ரொம்ப எதிர்பார்ப்புக்கு உள்ளான ஒரு இடைத்தேர்தல். அது பாஜகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் சரியான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லலாம். வெற்றி அடைந்து சட்டமன்றத்துக்குள்ள போற அந்த உணர்வு எப்படி இருக்கு?
முதலில் இந்த சேனல் வழியாக நான் என்னுடைய Vilavancode தொகுதி மக்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக ஒரு சட்டமன்றத்தில் நுழைவதற்கு காரணமாக அமைந்தவர்கள் என்னுடைய தொகுதி மக்கள் மட்டும்தான். மக்கள் தந்த பேராதரவும் இன்றைக்கு நான் இவ்வளவு நாற்பதனாயிரம் வாக்கு வித்தியாசத்துக்கு மேலே நான் ஜெயிச்சிருக்கிறேன் அப்படின்னா மக்களுடைய ஆதரவு என்னோட தலையில் நிறைய பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை வச்சிருக்கிறாங்க. ஸோ என்னோட சட்டமன்றத்துக்குள்ள நுழையும் பொழுது உண்மையிலும் உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் நான் என்னுடைய மக்களை நினைத்தேன். எனக்கு அவர்கள் தந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், என்னுடைய கடமையை நான் ஆற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு தான் எனக்கு இருந்ததே ஒழிய வேற எந்த ஒரு உணர்வும் எனக்கு கிடையாது. அது மாதிரி பிஜேபியை பற்றி நீங்கள் கேட்டீங்க, களத்து கள நிலவரத்தை பற்றி.
கன்னியாகுமரி மாவட்டம் எப்பொழுதுமே ஒரு தேசிய கட்சியினுடைய அடையாளமாக இருக்கிறது. அங்க எப்பவுமே ஒரு பிஜேபி, காங்கிரஸ், காங்கிரஸ், பிஜேபி அப்படிங்கிற ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி Vilavancode தொகுதியில நிறைய இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட ஒரு தொகுதியாக தான் கன்னியாகுமரி மாவட்டம் இருந்திருக்கிறது. ஆனா பிஜேபி அரசாங்கம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு என்று எந்த திட்டங்களையுமே கொண்டு வந்தது கிடையாது. அவர்கள் மதவாதத்தை வைத்து அரசியல் பண்ண வேண்டும் என்று நினைத்தார்கள். நாங்கள் மதவாதம் இல்லை, எல்லாரும் ஒன்று, மிதவாதத்தை வைத்து அரசியல் பண்ணுகிறோம்.
ஆனா பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க பகுதின்னு ஒத்துக்கிறீங்க.
கண்டிப்பா அதுல மாற்று கருத்தே கிடையாது
ஏன்னா அதிமுக வந்து ஐந்தாயிரம் ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க விளவங்கோடுல, டெபாசிட் இல்லை அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது பிஜேபி ஒரு சவாலா இருக்கா அவங்களுக்கு கன்னியாகுமரி பகுதியில்?
சார். பிஜேபி சவாலுன்னு எடுத்துக்கிட்டா சவால். ஏன்னா அரசியல்ல வந்துட்டு சவால் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது இல்லைங்க. சவால் எடுத்துக்கிட்டா கண்டிப்பா. ஏனென்றால் அங்கே வந்துட்டு கழிந்த ஒவ்வொரு எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தடவை எட்டு தடவைக்கு மேல பொன் ராதாகிருஷ்ணன் என்பவர், அதை முன்னாள் மத்திய அமைச்சர் தான், அவர் கேண்டிடேட்டா நின்னாரு. அந்த டைம்ல தான் இங்க கேண்டிடேட் ஏதாவது பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்கிற டைம்ல தான் விளவங்கோடோட இடைத்தேர்தல் நடக்குது. அப்போ அது ஒரு பெரிய, இப்ப தனிப்பட்ட இதுல Vilavancode எலெக்ஷன் நடந்துச்சுன்னா இந்த அளவுக்கு ஒரு இது ஹேர்டில்ஸ் இருந்திருக்காது. பட் இவரு ஆஹ் ராதாகிருஷ்ணன் அவர் அருமை முன் முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கேண்டிடேட்டா எம்பியா நின்னதுனால ஒரு பெரிய சவால் இருந்ததுங்கிறது உண்மை. ஆனா அதையும் மீறி இல்லை, தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து ஆஹ் காஷ்மீர் வரைக்கும் நடந்த யாத்திரையின் பயனாக எனக்கு மக்கள் எனக்கு ஓட்டு போட்டது கிடையாது, திரு ராகுல் காந்தி அவர்களுக்காக ஓட்டு போட்டது என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. சோ அங்க பிஜேபிங்கிறது அடிபட்டு போய்விட்டது.
இந்த Vilavancode இடைத்தேர்தல் அப்படின்றது vijayadharani கட்சி மாறுறாங்க, அதனால நடக்குது. இந்த இடைத்தேர்தல் நீங்க எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பா நான் இந்த இடைத்தேர்தலை நான் இல்லைங்க, யாருமே எதிர்பார்க்கல. ஏனென்றால் vijayadharani அவர்கள் Vilavancode தொகுதியில் எம்எல்ஏ மூணு தடவை இருந்தார்கள். காங்கிரஸ் பார்ட்டி அவர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரங்களை கொடுத்திருந்தது. மிகப்பெரிய அங்கீகாரம் என்றால் எங்கள அவர் எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்தவரா என்றால் இல்லை. அதை நான் தெளிவாக இங்கே பதிவு பண்ண கேட்கிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டம் இல்லையா அவங்க?
அவங்க கன்னியாகுமரி மாவட்டம், அவங்க சென்னையில பார்ன் அண்ட் பிராட் அப். அவங்க அப்பா ஒருவேளை ஆஹ் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரரா இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்களுடைய வீடு சென்னை நீலாங்கரையில இருக்கு. அவங்க born and brought up and studied in Chennai. சரியா? அவங்களுக்கும் எங்களும் ஏன் ஒண்ணுமே வேண்டாமே, ஆஹ் சின்ன ஒரு வித்தியாசத்தை இப்ப நாங்க பேசுறது வந்துட்டு ஆஹ் கனி உங்க தமிழுக்கும் எங்க தமிழுக்கும் வித்தியாசம் இருக்கு. கண்டிப்பா நீங்க தெரியும்.
சரி, இப்போ நீங்க அரசியல் அதெல்லாம் பார்க்க முடியுமா? இப்ப ராகுல் காந்தி கேரளாவில் நிக்கிறாரு, வயநாடுல.
இல்ல அது அதுதாங்க நான் அதுதான் ராகுல் காந்தி வந்துட்டு ராகுல் காந்தி வந்துட்டு யாருங்க?
ஆ
ராகுல் காந்தியை கூட vijayadharani நீங்க கம்பேர் பண்ணலாமா? என்னங்க கொஞ்சமாவது வேணாமா இருந்துட்டு?
இல்ல அரசியல்ல அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் நிக்க முடியுன்ற மாதிரி இல்ல.
நான் அந்த அந்த கணக்குக்கு நான் சொல்லல.
ஆ ஆ
நான் சொல்றது வந்துட்டு நான் அப்படியே சொல்லல. அப்படி சென்னையில இருந்த ஒரு ஆளுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல விளவங்கோடுல போட்டியிடுவதற்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம். எங்களுடைய வாய்ப்புகள் அனைத்தையுமே தட்டி பறித்து அவர்கள் வந்துட்டு ஜெயித்தார்கள் மூன்று தடவை. நாங்க வந்துட்டு யாருமே ஓட்டு போடாம இருந்தது இல்லைல்ல. நான் சொல்ல வர்றதே நீங்க புரியாம நீங்க அதுக்குள்ள நீங்க போனீங்கன்னா கஷ்டம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, அப்ப நாங்க வந்து மூணு தடவை அவர்களை வந்து விளவங்கோடு மக்கள் வந்துட்டு vijayadharani என் அம்மையாருக்காக ஓட்டு போடவில்லை, கை சின்னம் என்ற ஒரு சிம்பலுக்காகவும் தலைவர் ராகுல் காந்திக்காகவும் அன்னை சோனியா காந்திக்காகவும் முன்னாள் நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜருக்காகவும் போட்ட ஓட்டு தான் vijayadharani அம்மையார் ஜெயித்ததற்கு காரணம். மூணு தடவை. அப்போ அப்ப அவங்க வந்துட்டு இப்படி மாறுவாங்க நாங்க நினைக்கிறோம். அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சி அவர்களுக்கு ஃப்ளோர்ல சட்டமன்ற கொரோனாங்கிறது பெரிய விஷயம், அதை கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா மகிழா காங்கிரஸுடைய மாநில தலைவராக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பெண்களுடைய தலைவராக, மகிழா காங்கிரஸ் தலைவர்னா சும்மா நான் எங்களுக்கெல்லாம் கிடைக்கவே இல்லைல்ல. அதுக்கப்புறமா ஆல் இந்தியா காங்கிரஸ்ல, ஆல் இந்தியா ஆஹ் மகிழா காங்கிரஸ்ல ஜெனரல் செக்ரட்டரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருக்கிறது பிரசிடென்ட், மகிழா காங்கிரஸ் பிரசிடென்ட், செகண்ட் கேட்டகரியில ஜெனரல் செக்ரட்டரி அது கொடுத்திருந்தோம். நிறைய மாநிலங்களுக்கு வந்துட்டு இன்சார்ஜஸ் கொடுத்திருந்தோம். ஒரு அங்கீகாரம் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்திருந்தோம். அவங்க அதையும் மீறி இப்படி போவாங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அவர்கள் கா பெண்களை மதிக்காதவர்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் நானே தான். ஏனென்றால் நான் அவங்க வந்து சொல்றாங்களே பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கல மதிப்பு கொடுக்கல காங்கிரஸ் இவ்வளவு கொடுத்திருக்கிறோம், இவர்கள் பெண் பெண்ணாக இருந்ததால் தானே நாங்க இதெல்லாம் கொடுத்திருந்தோம். நான் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் பெண் மாவட்ட தலைவர், இதுவரைக்கும் வேற யாரையும் போஸ்ட் பண்ணவும் இல்லை. தமிழ்நாடு காங்கிரசினுடைய முதல் பெண் மாவட்ட தலைவர் இந்தியாவில எடுத்துக்கிட்டா நாங்க ஒரு மூணு நாலு பேர் தான் இருந்தோம் மொத்தத்திலே மாவட்ட தலைவரா, வேற யாருமே கிடையாது. சோ the toughest போஸ்ட்ல நான் வந்த டைம் ஒரு பெண் அந்த இடத்தில் வந்தார் என்பதற்காக திருமதி vijayadharani அவர்கள் என்னை மாற்றுவதற்கு மிக சிரமப்பட்டு டெல்லியில போய் லாபி பண்ணி அவர்கள் மாற்ற ஏன் மாத்துனாங்க? முதல்ல என்னை சப்போர்ட் பண்ணுனாங்க, இல்லை நான் சொல்லலை, பதவி ஏற்பு முறை என் கூட வந்து இருந்தாங்க, வேற ஆப்ஷன். அதுக்கப்புறமா என்னுடைய செயல்பாடுகளை கவனித்து நான் வந்துட்டு மக்களுடன் மக்களாக இருக்கக்கூடிய வேலைகளை செய்வதெல்லாம், கிரவுண்ட் ஒர்க்ஸ் எல்லாம், ஃபீல்டு ஒர்க் எல்லாம் பார்த்து என்னை பார்த்து பயந்து நான் எங்கே அவருக்கு போட்டியாக வந்து விடுவேனோ என்று நினைத்து என்னை வந்துட்டு மாற்றுவதற்கு மிக சிரமப்பட்டு சிரத்தை எடுத்து அவர்கள் என்னை மாற்றினார்கள். அப்பொழுது பெண் என்று பாராமல் என்னை மாற்றுறதுக்காக நான் என்ன சொல்ல வேண்டும் சொல்லுங்க? அப்ப பெண்ணை அவர்கள் மதித்தார்களா மதிக்கவில்லையா?
அப்ப விளவங்கோடு
இன்னொன்னு சொல்றேன், இன்னொன்னு கேக்குறேன். அவங்க வந்துட்டு ஆண் சமுதாயத்துக்கு இதை சொல்றாங்க இல்லையா? ஆண் அப்ப அன்னைக்கு வந்துட்டு ஆண் சமுதாயத்தை தானே அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா மாவட்ட தலைவர் வந்துட்டு ஒரு எம்எல்ஏ எம்பி எல்லாரோட மிகப்பெரிய பதவி. நான் ஒரு ஒரு ஆணாக இருந்திருந்தால் அவங்க சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நான் ஒரு பெண்ணாக இருந்ததால் தானே அவங்க சப்போர்ட் பண்ணல. அப்ப அவர் vijayadharani பெண்ணை மதித்தார்களா மதிக்கவில்லையா என்பது நெறியாளரான நீங்கள் தான் அவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்வி.
காங்கிரஸ் கட்சி பெண்களுக்கான சரியான மரியாதை கொடுப்பதில்லை அப்படின்றத நீங்க மறுக்கிறீங்க.
கண்டிப்பா இன்னைக்கு பாருங்க, பாராளுமன்றத்துல எங்களுக்கு அலையன்ஸ்ல ஒதுங்குனது ஒன்பது சீட்டுங்க.
இருபது சீட்டு இருந்துச்சு, எங்களுக்கு அலையன்ஸ்ல ஒன்பது கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒன்பதுல இரண்டு பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். பெண்கள் இரண்டு பேர் போட்டி போட்டிருக்காங்க.
ஜோதிமணி, சுதா.
ஆமாங்க, ஒன்பதுல ஏழு ரெண்டு பெண்கள் இருக்கிறோம்ல. இதை விட காங்கிரஸ் எந்த கட்சியில சார் அப்படி பண்றாங்க? நாங்க கொடுத்துருக்கோங்க இல்லைங்க. அப்ப காங்கிரஸ் கட்சி பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பதற்குன்னு இதை விட அடையாளம் கிடையாது.
உள்ள vijayadharani அதை எதிர்பார்த்தாங்களோ?
இங்க vijayadharani அதை எதிர்பார்க்குங்கன்னா அது அவங்க தப்புங்க. யாருக்கும் எதிர்பார்க்கறதுக்குள்ள உரிமை இருக்கு. எனக்கும் எதிர்ப்பு, எனக்கும் நாளைக்கு எம்பி ஆகணும், இல்லைன்னா மினிஸ்டர் ஆகணும், இல்லைன்னா மந்திரி ஆகணும், பிரைம் மினிஸ்டர், எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. கிடைக்கு போட்டி போடுவது என்பது ஒரு ரேஸ்ல வந்துட்டு எல்லாருமே ஓடுவோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும், ஒரு ஆளுக்கு கிடைச்சு அப்ப நம்ம கிடைச்சதை வச்சு திருப்திப்பட்டு போக வேண்டியதானே. இவங்க எதுவுமே பண்ண மாட்டேன்னா
இப்ப தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு எதிரான மனநிலை உடைய மாநிலம். இப்ப நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாடு மட்டும்தான் பிஜேபிக்கு எதிராக வென் ஜெயிச்சிருக்கிற ஒரு மாநிலமா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு தேசிய கண்ணோட்டமுடைய மக்கள் இருக்காங்க. அங்க பாஜகவா காங்கிரஸா அப்படிங்கிற ஒரு போட்டி தொடர்ந்துகிட்டே இருக்கு. பாஜக பக்கம் vijayadharani போறாங்கன்னா அங்க செல்வாக்கூட பாஜக இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல அவங்களுக்கு எதை கருதி அங்க போறாங்க அவங்க?
சார் நீங்க பேட்டி எடுக்கிறது பார்த்தா என்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்களா இல்லை விஜயதரணிக்காக பேட்டி எடுக்க வந்தீங்களான்னு ஃபர்ஸ்ட் எனக்கு அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இரண்டாவது நீங்க கேட்ட கேள்விக்கு வர என்னன்னா, ஆஹ் இது வந்துட்டு கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு தேசிய நீரோட்டத்தினுடைய இது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன் மக்கள் அந்த தேசிய நீரோட்டத்தை இருக்குன்னா, நாங்க வந்து கேரளாவை சார்ந்து தான் எங்களுடைய எங்களுடைய பழக்க வழக்கங்களா இருந்தாலும் சரிதான், எங்களுடைய எல்லாமே ஈவன் ஃபுட் ஹேபிட்ஸா எல்லாம் what ever எங்களோட ட்ரெஸ்ஸிங் ஹேபிட்ஸ் எல்லாமே அந்த கேரளா. ஏன்னா நாங்கள் வந்துட்டு முன்னால கேரளாவோட சார்ந்திருந்தது. இப்போ எங்களுடைய இப்போ Vilavancode தொகுதியில எடுத்துக்கிட்டாங்கன்னா முக் முக்கால் பேரும் மலையாளம் பேசக்கூடிய மக்கள் தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கன்னியாகுமரி தொகுதியில வந்து எல்லாருக்குமே மலையாளம் தெரியும். இப்போ பெண் கொடுத்து எடுப்பதெல்லாம் சர்வசாதாரணம். கேரளாவும் இதுவும் பெண் கொடுத்து எடுப்பது மிக சர்வசாதாரணமா நடக்குது. மற்ற திருநெல்வேலி அந்த பக்கத்துல கொடுக்கறதை விட ட்ரிவாண்ட்ரம் அந்த சைட்ல இருந்து மாறி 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 எடுப்போம். ஈவன் ஒரு பர்ச்சேஸுக்கு போகணும்னா கூட ட்ரிவாண்ட்ரத்துல போய் எடுக்கிறது தான் கன்னியாகுமரி மாவட்டம். ஏன்னா எங்களோட ஈவன் அப்படி இருக்கிறதுனால அந்த ஒரு பின் அதுக்கப்புறமா என்னன்னா, என்றைக்குமே பிஜேபி கால் ஊன்றாதுங்கன்னா பிஜேபி அங்க அங்க ஊன்றதுக்கு சிரமம். அவங்க ஒரு ரெண்டு தடவை வின் பண்ணாங்க. நான் எந்த பொன் ராதாகிருஷ்ணன் அப்படிதான் வின் பண்ணி மந்திரி ஆனாரு. ஆனா அங்க எதுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் வந்து ஆமா அதுதான் காந்தி அவரு இது பண்ணாரு.
இப்ப இந்த சட்டமன்ற தேர்தலே காந்தி வின் பண்ணிருக்காருல்ல.
நான் அதுக்கு சொல்ல என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், எண்பத்தி ரெண்டுல வந்துட்டு மண்டை மண்டைக்காடு கலவரம் என்பது மிகப்பெரிய, நல்ல சின்ன பிள்ளையா இருந்த டைம்ல மண்டைக்காடு கலவரம் என்பது மிகப்பெரிய ஒரு கலவரமாக, அதாவது ஆட்கள் எல்லாம் இறந்தாங்க. பாம்பேரி ஹிந்து வர்சஸ் கிறிஸ்டியன்ஸ் மாதிரி மைனாரிட்டிஸ், அதுல முஸ்லீம்ஸும் சில பேர் தாக்கப்பட்டார்கள்.
மைனாரிட்டிக்கும் இவங்களுக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்தது. அப்போ வந்துட்டு ஃபயரிங் எல்லாமே நடந்துச்சு. ம நிறைய மக்கள் இறந்து போனாங்க. அந்த கலவரம் வந்துட்டு மக்கள் மனதில் ஆழமாக பதிந்து விட்டு, ஏன்னா மைனாரிட்டிஸ் இருக்கக்கூடிய, அது வந்து கடற்கரை மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்புறமா ஹிந்து, கிறிஸ்டின் பெல்ட், ஆர்சிக்கு, சிஎஸ்ஐ, இவங்க யாருமே வந்துட்டு மதத்தை பார்க்காம ஒரு சமூக உணர்வுடன் ஒரு அழகான ஒரு இதோட பழகுறாங்க. ஆனா இந்த ம மத கலவரம் வந்துட்டு எல்லாரோட மன, ஏன் என்ன எடுத்துக்கோங்களேன், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் எல்கேஜியோ நம்ம படிக்க யூகேஜி என்னமோ படிக்கிற டைம்ல வந்துட்டு I still remember எனக்கு அது என்னன்னா, அந்த கூட்டாளு மூடுங்கிறது ஒரு கோயில் இருக்கு. நாங்க மார்த்தாண்டம் ஸ்கூல்ல நான் படிக்க, அப்ப அந்த எங்க ஊர்ல இருந்து நம்ம அது போகணும்னா அந்த அந்த கூட்டாளு கோயில். அப்ப எங்கள்கிட்ட பஸ்ல வர டைம்ல என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, சீட்டு கடையில படுத்துக்கோங்க அப்படிம்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா, அந்த இடம் அந்த இப்பவும் என்னுள்ள அந்த பயம் இருக்கு. அந்த பைங்குளம் அந்த கூட்டாளு வர டைம்ல என்ன அறியாமலே என் உடம்பு இன்னைக்கும் நடுங்கும். இவ்வளவு வயசானதுக்கு அப்புறமும் நாங்க சீட்டு கடையில படுத்துருவோம். சி அவங்க ம- அந்த மக்கள் வந்துட்டு அன்பா இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே தான். ஆனா என்னன்னா ஒரு பயத்தை வந்துட்டு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த மக்கள் யாரும் யாரும் எதுவுமே பண்ணல, பட் பயத்தை ஏற்படுத்தினனால இன்னைக்கு அந்த பயம். அதே மாதிரி சா- அந்த டைம்ல எண்பத்தி ரெண்டுல சாயந்தரம் அஞ்சு மணி ஆன உடனே வீடெல்லாம் பூட்டிடுவாங்கங்க. ஊர்ல யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா மக்களுமே, எங்க ஊரை மட்டும் நான் சொல்லல, ஆரோக்கியபுரம் வரை நீரோடி வரை, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல எ- எல்லா மக்களையும் நான் சொல்றேன், அந்த பெல்ட்ல உள்ள மக்கள் எல்லாரும் ஐம்பத்தி நாற்பத்தி எட்டு கிர மீனவ கிராமங்கள் உண்டு. அதுக்கப்புறம் முஸ்லீம்ஸ் பெல்ட், இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சு மணி என்னோட வீடெல்லாம் பூட்டிடுவாங்க. பூட்டிட்டு எல்லாரும் கடற்கரையில போய் படுத்துருவாங்க. ஸோ இந்த அழுத்தம் வந்துட்டு இன்றைக்கும்
மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகுதான் இது மைனாரிட்டிஸ் வெர்சஸ் ஹிந்து ஹிந்துஸ் அப்படிங்கிற அரசியல் அங்க வருது.
ஆஹ் அதுதான். ஆமா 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 கரெக்ட். அதாவது இந்த இது வந்துட்டு இன்னைக்கும் எங்களுக்கு அது ஒரு அழியாத ஒரு மிகப்பெரிய படுவாகவும் மிகப்பெரிய ஒரு பயமும். அதை என்ன சொல்ல, இப்ப நான் பேசும்போது கூட எனக்கு ஒரு பயம் எனக்கு உள்ளுக்குள்ளால. இன்னைக்கு ஒரு அஹ், சட்டமன்ற உறுப்பினரா இருக்கு, ஆனாலும் அந்த பாதிப்பு வந்துட்டு எங்களுக்கு ஏற்பட்டது பாதிப்பு தானே.
ம மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில்ல இன்னும் சில பிரச்சனைகள் நடக்குது. இப்போ மனோ அமைச்சர் மனோ தங்கராஜ் போகும்போது கூட அங்கே சில எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு. அதை மீறி நிகழ்வுகள் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான எதிர்ப்புகள் இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், அதுல நான் வந்துட்டு கொஞ்சம் மாற்று கருத்து எனக்கு இருக்கு. இன்றைக்கு வந்துட்டு எல்லாரும் சகோதரத்தோட இருக்கிறாங்க. நான் மண்டைக்காடு கோயிலுக்கு நான் போறேன், நான் போய் வந்துட்டு அம்மனை போய் தொழுகிறேன். நான் ஒரு மைனாரிட்டி சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அது வந்துட்டு ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய நம்பிக்கை அது வந்துட்டு, ஏன்னா மக்கள் இன்றைக்கு அந்த இதெல்லாம் மறந்துட்டு ஏதோ அதாவது அன்னைக்கு வந்து ரெண்டு மூணு பேர் பண்ணின தப்புனால அது வந்து ஒரு மத கலவரமாக வெடிச்சது. இன்னைக்கு சத்தியமா அது கிடையாது.
ஏன்னா வந்து எங்களோட மாவட்டம் வந்துட்டு ஒரு அமைதி பூங்காவான ஒரு மாவட்டம், சத்தியமா அது கிடையாது. ஆனா அந்த பயம், நான் உங்கள்கிட்ட சொன்னது அதுதான், எனக்குள்ளால ஒரு பயம். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அனுபவப்பட்டது நாங்க, நான் அனுபவ பர்சனலா நான் அனுபவப்பட்டிருக்கேன். அந்த பயம் எனக்குள்ளால இருக்கிறது தான் எங்களுக்கு ஒரு அந்த, எனக்கு மட்டும் இல்லை, அந்த மக்கள் எல்லாருக்கும் உள்ளுக்குள்ளால பயம். ஆனா இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் சமத்துவத்துடன் ஹிந்து, முஸ்லிம்ஸ், கிறிஸ்டின்ஸ் எல்லாரும் ஒன்னா நாங்க பழகுறோம், எடுக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த வேறுபாடுமே கிடையாது. ஆனா இன்னொன்னு என்னன்னா, மக்களுக்கு மோடியின் மேலுள்ள அதிருப்தி. பிஜேபி அரசாங்கம் ஆண்டப்படுது எங்களுடைய மாவட்டத்துக்கு எதுவுமே கொண்டு வரல. உதாரணமா மேன் மார்த்தாண்டம் மேம்பாலம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள், which connects uh, Tamil Nadu and Kerala. எங்க மாவட்டத்துடைய மையப்பகுதி டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல் ஆயிரக்கணக்கான வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு அதுல வந்து கனிம வளம் கடத்தல் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேல ஆக்சிடென்ட்ஸ்னால அந்த மேம்பாலத்துல இறந்து போயிருக்கிறாங்க. அந்த மேம்பாலம் வந்துட்டு குறுகிய ஒரு மேம்பாலம். அந்த மேம்பாலம் வந்ததுனால மார்த்தாண்டத்து மார்த்தாண்டம் வந்துட்டு நாகர்கோவிலை விட அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தக இடம். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த வர்த்தக இடம் அது வந்து குறுகலான ஒரு இடம், குறுகலான அந்த மெயின் ரோடு. அந்த இதை வந்துட்டு இன்னைக்கு மேம்பாலம் போட்டு வர்த்தகத்தினுடைய கம்ப்ளீட்டா நாசம் பண்ணிட்டு பிஜேபி அரசாங்கம் தன்னுடைய சுயநலத்துக்காக போடப்பட்ட மேம்பாலம் ஆடிக்கொண்டிருக்கிறது. தன்னை சுயநலத்துல ஊழல் பண்றதுக்காக போடப்பட்ட அந்த மேம்பாலத்துல வந்துட்டு ஓட்டை விழுந்து குற்றாலம் அருவி மாதிரி எங்க ஊர்ல எல்லாம் அடிக்கடி மழை பெய்யக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு எல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மழை, எங்களுக்கு மூணு சீசன் மழை உண்டு. அப்படியே தண்ணி கொட்ட கொடுக்கணும்னு கொட்டிட்டு இருக்கு, ரோடு மேல போகும். அப்ப நான் வந்துட்டு நான் எலெக்ஷன் முடிஞ்ச ஒரு ஒன் வீக்ல ரோடு பெரிய பள்ளம் விழுந்து இது பண்ணி நான் போய் ஆய்வு பண்ணேன். ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் பிஜேபி சார்ந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தீவிரவாத, நான் தீவிரவாத, நான் ஏதோ குண்டு வெடிச்சு தகர்த்த மாதிரி, சதி செய்து தகர்த்த மாதிரி அவங்க வந்து பேசிக்கிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. போலீஸுக்கே தெரியும் இந்த என்ன என்ன நடந்துங்கிறது, என்ன சிசிடிவி கேமரா இருந்து. ஸோ அவங்க அது எப்படி அவங்க செய்து தப்பை வந்துட்டு நம்மளை மறைக்க பாக்குறாங்க. அது மாதிரி அந்த மேம்பா அந்த பாலத்துக்கு கீழே நடக்கவே முடியாது. நேற்றைக்கு கூட பைக்ல போனவங்க எல்லாம் விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதை வந்து நான் சட்டமன்றத்துல குரல் எழுப்பி இருக்கிறேன். கண்டிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு ஆஹ் ரெமெடி வந்துட்டு இமீடியட்டா எங்களுக்கு தருவாங்கிற நம்பிக்கை எங்களுடைய Vilavancode மக்கள் இருக்கு. அதுக்காக தான் என்னை இந்த சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள்.
இன்னும் இரண்டு வருட காலம் தான் இருக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நீங்க வந்து பணி செய்யறதுக்கு. ரொம்ப குறுகிய காலம் தான். என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்கிறீங்க?
நியாயமான ஒரு கேள்வி. இந்த கேள்வி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கேள்வி. சரி, ரெண்டு வருடங்கிறத கூட விட்டுருங்க, ஒன்றரை வருஷம் தான் எங்களுடைய.
ஆமா, அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிச்சிருவாங்க.
ஆமா, அதான் சொல்றேன், ஒன்றரை வருஷத்துல எனக்கு என்ன ஆகுதுன்னா, ஆஹ் எம்எல்ஏ ஃபண்டுங்கிறது மிக சொல்பமான, பட் என்னால வந்துட்டு என்னன்னா, நான் அதனாலதான் ரொம்ப தெளிவா இருந்தேன். மக்களுக்கு பெரிய வாக்குறுதிகளை என்னால் முடியாததை நான் கொடுக்கவில்லை. நான் கொடுத்த வாக்குறுதி ரோட்ஸை வந்துட்டு சரி பண்ணி கொடுப்பேன். Because the basic committees வந்துட்டு எங்கள் Vilavancode தொகுதியில ரொம்ப கம்மியா இருக்கு. அது ஒரு மலை சார்ந்த ஒரு இடம், கம்ப்ளீட்டா மலையா இருக்கும், ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும்.
அந்த ரோடு வந்துட்டு ரொம்ப மோசமாக, யாருமே போக முடியாது, வெஹிக்கிள்ஸ் போக முடியாத மாதிரியெல்லாம் இருக்குது. ரோட்ஸை சரி பண்ணி கொடுக்கணும், பியூரிஃபைடு வாட்டரை வந்துட்டு கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி ஸ்ட்ரீட் லேம்ப்ஸ் வைக்கணும், அடிப்படை வசதியை மட்டும் பண்ணி கொடுக்கறதுக்கு எடுத்திருக்கேன். இத்துடன் மார்த்தாண்டத்தினுடைய ரோடு, ஏன்னா அது எல்லாருடைய இது கோரிக்கை, என்னோட கோரிக்கை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குமரி மாவட்ட மக்களின் குரலாகவே இருக்கிறது. அது Vilavancode மக்களின் குரல் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த குமரி மாவட்டத்தின் மக்கள் எல்லாம் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் அண்டை மா மாநிலமான கேரளாவோட மக்களும் திருநெல்வேலி, ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னா திருநெல்வேலி எல்லாருமே இந்த கிராஸ் பண்ணி தான் போகணும், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மக்கள் இங்கிட்டு தான் போகணும். ஏர்போர்ட்டுக்கு போகிற ஹாஸ்பிட்டல்ஸுக்கு திருநெல்வேலிலேருந்து எல்லாருமே ட்ரிவாண்ட்ரத்துக்கு வர்றது, ஸோ இந்த ரோடை தான் பயன்படுத்த வேண்டியது இருக்கும். ஸோ இப்படின்னா ஒட்டுமொத்த சவுத் இந்தியாவினுடைய ஒரு குரலாக இதை நான் மிக தெளிவாக சட்டமன்றத்தில் எடுத்து உரைத்திருக்கிறேன். கண்டிப்பாக இன்னொரு கவன ஈர்ப்பு தீர்மானம் நான் கொண்டு வந்து அதையும் முடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரிப்பட்ட இதுதான் நான் வந்து கொடுத்துருக்கிறேன். இன்னும் ஒன்று, கோதையாறில் வந்து ரெண்டு யூனிட் கரண்ட் அதை காமராஜர் காலத்தில் கொண்டு வந்தாங்க. அதை ப்ரொடக்ஷன் கரண்ட் ப்ரொடக்ஷன் இருந்துச்சு. அதில் ஒன்று பழுதுபட்டு இருக்கிறது, ஒன்று தான் சரியா இருக்கு. இப்போ அது ஒன்றையும் வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்கான வேலையும் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அதை நான் பண்ணி கொடுத்த வாக்குறுதி அதை நிறைவேற்றி இருக்கிறேன். நேற்றைக்கு எங்களுடைய க மிக துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் என்னன்னா, என்னோட தொகுதியில வந்து யானை மிதித்து ஒருத்தர் இறந்து போனார். அதாவது பால் வெட்ட போனார், ரப்பர் பால். எங்களோட மெயின் ஆக்குபேஷன், என்னோட மக்களோட மெயின் ஆக்குபேஷன் வந்துட்டு ரப்பர் டேப் பண்ணி அந்த பால் எடுக்கிறது. அப்போ காலை விடிய காலை அஞ்சு மணிக்கு ஒரு காட்டு யானை புகுந்து அவரை மிதித்து கொன்று போட்டது போட்டுட்டாங்க. நான் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமாக சட்டமன்றத்தில் கொண்டு வந்து இமீடியட்டாக முதலமைச்சர் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் இருபது லட்சம் ரூபாய் அறிவித்தார்கள். அது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கு. கண்டிப்பா போன உயிரை எதுவும் பண்ண முடியாது, பட் அட்லீஸ்ட் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா அந்த ஏதாவது கிடைக்குமே அப்படிங்கிறதுல. பிறகு அரசு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கேன். அது எந்த தூரம் நடக்குங்கிறது தெரியாது. மக்களுக்கு மக்களாக, மக்களின் குரலாக என்ன பண்ண முடியுமோ இதை தான் பண்ணுவேனே ஒழிய பெரிய பெரிய ப்ராஜெக்டை கொண்டு வந்து என்னால் கண்டிப்பா முடியாது.
இல்லை, மீண்டும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம் எதிர்பார்க்குறீங்களா?
அந்த டைம் பார்ப்போம் கண்டிப்பாங்க. ஏன்னா மக் இது என்ன நானா எடுத்தது கிடையாது, மக்கள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பா அதுக்கு ஒரு குற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், எனக்கு ஒரு பெரிய ஒரு கிரீடத்தை, முள் கிரீடத்தை என் தலையில வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு அவங்க பாசமாக வைத்த அந்த கிரீடத்தை வந்துட்டு முள் கிரீ அதாவது அவங்களுடைய முள் கிரீடம் எனக்கு பாசமா ஒரு அழகான ஒரு கிரீடம் வச்சாங்க. ஆனா அதுல நிறைய முட்கள் இருக்குது. ஏன்னா அந்த முள்ளை ஒண்ணுன்னா நான் எடுக்கணும். மக்கள் அந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அது நான் வந்துட்டு மெதுவா ஒண்ணு ஒண்ணா நீட்டா எடுத்து மக்களுடைய கையில் நான் சமர்ப்பிப்பேன். அதுதான் என்னோட இது.
சமீபமா சட்டமன்றத்துக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, இந்த கள்ளச்சாராயம் சம்பந்தமான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சருமே கூட பேசினாரு, எதிர்கட்சிகள் அமளி. அதுல உங்களுடைய கருத்து என்ன?
நடக்கக்கூடியாத ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது. அதுல வந்துட்டு யாருக்குமே, முதலமைச்சருக்காக இருந்தாலும் சரிதான், மந்திரிகளுக்காக சரிதான், சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. ஏனென்றால் ஆஹ் உயிர் போனது போனதா, நம்ம என்னதான் நிவாரணம் கொடுத்தாலும் போன உயிரை கண்டிப்பா திரும்ப எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம கூட நம்ம வீட்டுல கேட்டிருப்போம், ஐயோ பரவாயில்ல அவரு அட்லீஸ்ட் படுக்கையா இருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு துணையா இருக்குமே நம்மமார்கள். நம்ம வீட்டுல நம்ம சொல்றதெல்லாம் நம்ம கேள்வி கே கேட்போம் ஒருத்தர். அதுதாங்க காசு பணம் ரெண்டாவது. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, விழிப்புணர்வு, கள்ளச்சாராயத்தை பற்றின விழிப்புணர்வு இதுவரைக்கும் பொதுமக்களிடம் இல்லை. ஏன்னா கள்ளச்சாராயம் ஒரு கெமிக்கல் கலந்த ஒரு இதுதான். ஏன்னா நம்ம இத்தேன் மெத்தேன் எல்லாம் போறதை விட நம்ம ப்ராக்டிக்கலா ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கல் வந்துட்டு நம்மளுடைய உடலை ஒவ்வொரு பாகமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து கொண்டிருக்கிறதுங்கிற விழிப்புணர்வு மக்களிடம் முதலில் எடு சொல்லு இது பண்ண வேண்டும். அந்த விழிப்புணர்வு கொடுக்குற டைம்லயே இப்ப என்னதான் நம்ம வந்து இப்ப டாஸ்மாக்ல எல்லாம் இதெல்லாம் விற்கிறாங்கிறது மக்கள் வாங்கி குடிக்க தான் செய்யறாங்க. உடனே சொல்ல இது மலிவாக இருக்குது, மலிவாக இருக்குதுன்னா எதுவும் வாங்கி குடிக்கலாமா? டாஸ்மாக்ல கூட ஒரு சின்ன பாட்டில் வந்துட்டு எனக்கு ரேட்டு தெரியல, ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியா நம்ம இருக்கு, எனக்கு தெரியாது. ஓகே, ஆஹ் ஏதோ சம்திங். இது கள்ளச்சாராயம் எண்பது ரூபா, இருபது ரூபா முப்பது ரூபா வித்தியாசம் தான் இருக்கு. அதே அப்படின்னு அதே தான் அவங்க வாங்கி குடிக்க வேண்டியது தானே. இது நாங்க எல்லாம் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். என்னன்னா கேரளால இருக்க மாதிரி கள்ளு ஷாப்பை திறக்கிறதுக்கு, இயற்கையால கிடைக்கக்கூடியது. ஸோ அப்படின்னா பனங்கல்லு, தென்னங்கல்லு. இப்போ கேரளால தென்னங்கல்லு பயங்கர ஃபேமஸா இருக்கு. அதுல வந்துட்டு எந்த ஒரு நச்சுத்தன்மையும் கலக்கவில்லை. அது வந்துட்டு ஒரு இயற்கையான ஒரு இயற்கை பாரம். ஸோ அதனால மக்களுக்கு எந்த டிராபேக்ஸும் இருக்கா. ஸோ அதை வந்துட்டு கேட்டிருக்கோம். ஆஹ் அது என்ன எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்த ஒவ்வொரு குடிமகனுக்காகவும், நாட்டினுடைய குடிமகன் அவர்களுக்காக வருந்துகிறேன். துயரம் நடந்த இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது.
இப்போ நீங்கள் பாஜக பற்றி பேசுனீங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில். அங்கே நாம் தமிழர் கட்சியும் சில வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் கூட வந்து அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக அவங்களுக்கு ஓட்டு போடுறது. நான் கேட்கிறேன், நாம் தமிழருடைய கொள்கை தான் என்ன?
இல்லை, கனிம வளம் கொள்ளைன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எதிராக நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க.
அதுதான் நான் சொல்றேங்க, அதுதான் நான் கேட்கிறேங்க. கனிம வளம் கூட சொன்னேன், நான் கேட்கிறேன். நான் ஒரு அதாவது ஒவ்வொரு கட்சிக்குன்னு ஒரு கொள்கை உண்டு. இவர்களுடைய கொள்கை என்ன? ஒருத்தர் வந்து கட்சி, நான் உங்க உங்க வீடு எடுத்துக்கோங்களேன். உங்க வீடு வந்துட்டு ஒரு மாசம் உங்களுக்கு என்ன செலவாகும்? ஒரு அப்ராக்சிமேட் குறைஞ்சபட்சமே நம்ம வரோம் ஒரு பத்தாயிரம் ரூபானே வைப்போமே, நம்ம கூடுதல் போக வேண்டாம். நமக்கு ஒரு சாப்பாடுக்கு பத்தாயிரம் டு பதினையாயிரம் ரூபாய் அடிப்படை தேவை.
அடிப்படை வசதி,
அதுக்கப்புறம் கரண்ட் பில் கட்டணும், வீட்டு வாடகை, இது சாப்பாட்டுக்கு மட்டும் அவ்வளோ ஆகும். கரண்ட் பில் கட்டணும், ஆஹ் வீட்டு வாடகை கொடுக்கணும், கேஸ் சிலிண்டர் வாங்கணும்.
கேஸ் சிலிண்டர் வாங்கணும்.
ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தா முடியுமா? குறைஞ்சபட்சம் முடியுமா? கேள்விக்குறி. திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, கட்சி ஆரம்பிக்கிறாரு, இவருக்கு எங்க இருந்துங்க இந்த காசு வருது?
கேட்பதற்கு பதில் நீங்கள் கொடுக்க வேண்டும்.
இல்ல, அரசியல் ரீதியா கொள்கை ரீதியா பேசுவோமே.
கொள்கை நான் கேட்கறதும் கொள்கை ரீதி தான் வந்துட்டு இருக்கு. இவருக்கு திடீர்னு எங்கெங்க எங்கெங்க எனக்கு எந்த கொள்கையுமே இல்லை. உங்களோட உங்களோட வீட்டினுடைய கொள்கை என்ன? ஏன் பொண்டாட்டி பிள்ளைகளை பாத்துக்கணும், என் குழந்தைங்களை வளரப்படும், நம்ம அப்பா பார்க்கணும், நம்மளுடைய கொள்கை அடிப்படை. அதுக்காக தான் நம்ம வேலைக்கு போறோம். நாம் தமிழருக்கு அப்படி என்ன கொள்கை இருக்கு? எந்த கொள்கையுமே இல்லாதவர்கள் நாம் தமிழர்கள். படித்த இளைஞர்களை திசை திருப்புவதுதான் நாம் தமிழர்களுடைய அடிப்படை கொள்கைன்னு நான் அடிச்சு சொல்றேங்க. எந்த ஒரு அதாவது நாம் தமிழர்ல போனோம் யாராவது வாழ்க்கையில முன்னேறினதாட்டம் ரெண்டு பேரும் நீங்க சொல்லுங்க. எல்லாருமே வந்துட்டு நாசமாகி ஜெயில போடுறதான் நாம் தமிழர்களுடைய எல்லா பிள்ளைகளையும் வந்துட்டு பேச வைக்கிறாங்க பேச வைக்கிறாங்க. நாங்க வந்துட்டு ஆட்சிக்கு வந்தால் இவர் என்னைக்கு ஆட்சிக்கு வர போறாரு
இல்ல, அனைத்து உயிர்களுக்குமான கட்சி
சார்? என்ன அதுதான் நான் கேட்கிறேன், என்னைக்கு நீங்க ஆட்சிக்கு வர போறீங்க? அனைத்து உயிர்களுக்குமான கட்சி, நீங்க எத்தனை உயிர்களை நீங்க காப்பாத்துறீங்க? எத்தனை பேருக்கு நீங்க சாப்பாடு போட்டீங்க? உங்களால எதுவும் பண்ண முடியல. நீங்க சார் ஆட்சிக்கு வரவில்லை.
ஆட்சிக்கு வந்தா தானே பண்ண முடியும்.
ஆட்சிக்கு வர்றதற்காக நீங்க என்ன ஸ்டெப் எடுத்தீங்க? உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்துட்டு மட் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பணத்தை வைத்து நீங்கள் இன்றைக்கு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், சரிங்களா? தமிழ் ஈழத்தமிழர்கள் என்ற பெயரை சொல்லி நீங்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இங்க வந்து ஈழத்தமிழ் நான் கேட்கிறேன், நீங்க பிரபாகரன் நீங்க பாத்தீங்களா? ஒரு போட்டோ நீங்க காமிங்க பாப்போம்.
இருக்கு, போட்டோலாம் இருக்கு.
எங்க எடிட் எடிட் பண்ண போட்டோ தானங்க, என்னங்க பேசுறீங்க? அதாவது உண்மைக்கு புற வைகோ சொன்னாங்க, நாங்க ஏத்துக்கிறோங்க. அவர் போய் பார்த்தாரு. இவங்களுடைய கொள்கை வந்து நாம் தமிழர் நாம்
நீங்க பிஜே பிஜேபி கூட நீங்க இவ்வளவு ஆசை ஆவேசப்படலையே.
இல்லைங்க. பிஜேபி கூட ஏன்னா அவங்களுக்கு ஒரு கொள்கைன்னு இருக்கு சார். கொள்கை வந்துட்டு வேற, இது வந்துட்டு மக்களை ஏமாற்றுவது என்பது வேற. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குங்க. அவங்களுக்கு இந்துத்துவ கொள்கையை பிடிச்சிட்டே இருக்கிறாங்க பிஜேபிக்காரங்க. அவங்களுக்கு வந்து வேற எதுவுமே வேண்டாம், இந்துத்துவா இந்துத்துவா இந்துத்துவாவும் இந்து, அதாவது மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஹிந்து வேற இந்துத்துவா வேற. அதை வந்துட்டு மக்கள் பிஜேபி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அது நம்ம தமிழ்நாட்டுல புரிஞ்சனால நாற்பதுக்கு நாற்பது நம்ம வாங்கணும், சரியா? கேரளால புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏதோ ஒண்ணு வந்துட்டு அவர் ஃபிலிம் ஆக்டர்னால சுரேஷ் கோபி வந்து திருச்சூர்ல வின் பண்ணினாரு. ஏன்னா ஏன் நான் கேரளா டச் பண்ணேன், எங்களுக்கு ரெண்டுமே எப்பவுமே சேர்ந்து இருக்கிறனால எங்களோட கன்னியாகுமரிக்காரவங்க எப்பவுமே கேரளா தமிழ்நாடு மிக்ஸ் பண்ணி தான் வரோம். அதனால அங்க அவர் வாங்கினாரு, சரிங்களா? இந்த ரெண்டு மா மாநிலத்தை கண்டிப்பா சவுத் இந்தியால ஜென்மத்துக்கு பிஜேபியால கால் ஊன்ற முடியாது. அது வந்துட்டு நாங்க எழுதி தர என்னோட காலகட்டத்திலையும் உங்களோட காலகட்டத்திலையும் கண்டிப்பாக பிஜேபியால கால் ஊன்ற முடியாது. அதே இதை தான் நான் சொல்லேன், கொள்கை இல்லாத மக்களை இளைஞர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற இந்த நாம் தமிழர்களால் ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.